நான் என்ன பொறுத்தவரைக்கும் அண்ணன் OPS உடைய பெருந்தன்மை என்று ஒன்று உண்டு. கட்சியின் நலன் என்று சொல்லிவிட்டால் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களை அவர் அப்படி புறந்தள்ளிடுவார். விடுங்க, குடும்பத்துக்குள்ள நம்ம அண்ணன் தம்பிகளுக்குள்ள கோபம் வந்துச்சுன்னா சண்டை போட்டுக்க மாட்டோமா? என் தம்பி என்னை கண்ணாபுரம்னு திட்டானா அதையே எழுதி வச்சுட்டு பேச முடியுமா? விடுங்க, இதெல்லாம் ஒரு இயக்கத்துக்குள் நடக்கக்கூடியதான். திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள உள்ள இல்லாத பிணக்குகளா இருக்குதான். ஆனால் பொது நலன் கட்சி என்று வருகிற போது கடந்த கால விமர்சனங்களையே எடுத்து வைத்துக் கொண்டு பேசணும் என்று சொன்னால் குற்றம் பார்த்தால் சுற்றம் இல்லை என்பது போல அவர் மறந்து விட்டுத்தான் வந்தார். என்னை பொறுத்தவரையும் ஆட்சியை நிறைவு செய்தது என்பது எடப்பாடிக்கு மட்டுமே போய் சேரக்கூடிய பங்காக இருக்க முடியாது. இந்த ஆட்சி நிறைவுற்றதற்கு 5 வருடம் நிறைவு செய்வதற்கு காரணம் அண்ணன் OPS உடைய பெருந்தன்மையான போக்கும். அவர் இறங்கி வந்து அவர் தர்மயுத்தம் நடத்தும் போது அவருக்கு மக்களிடம் இருந்த வாக்கு ஆதரவு சதவீதம் 52%. ஒரு புள்ளி உரமே சொன்னது 52% OPSக்கு தமிழ்நாட்டிலே ஆதரவு இருக்கிறது. அந்த நிலையை தவிர்த்து விட்டு இந்த கட்சியை ஆட்சியை காப்பாற்றுவதற்கு அரசியல் சாசனத்தில் அதிகாரமில்லாத துணை முதலமைச்சர் பதவியை பெற்றுக்கொண்டு இந்த அரசாங்கத்தை காப்பாற்றி கொடுத்தார் என்று சொன்னால் அது அண்ணன் OPS உடைய பெருந்தன்மையாகத்தான் நான் பார்க்கிறேன்.